வியூக வகுப்பாளர் வந்து Vijay யை சந்திச்சிருக்காரு நேற்று.
எங்களுக்கு தெரியலங்க. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி ஐவர் குழுவை நியமித்திருக்கிறது. திரு கிரீஷ் சோடங்கர் தலைமையில நாங்க மரியாதை நிமித்தமா சந்திச்சோம். ஓகே, அவர்கள் வந்து குழு அமைக்க போறாங்க. அந்த குழுவோட பேச்சுவார்த்தை நடத்தவிருக்கிறோம். இதுதான் எங்களுக்கு தெரியும். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய வழிகாட்டுதல் இவ்வளவுதான், வேற எதுவும் எங்களுக்கு தெரியாது.
அவங்க பிரவீன் சக்கரவர்த்தி வந்து Vijay யை சந்திச்சு 60ல இருந்து 70 சீட்டு கேட்டதா அந்த மாதிரி அரசியல் பேசுனதா சொல்லப்படுது ஐயா.
ஏங்க, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் நான் இருக்கேன், எங்க மூத்த தலைவர்லாம் அங்க இருக்காங்க. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி ஒரு குழு நியமிச்சிருக்கு. இதை மீறி வந்து நீங்க சொல்றதெல்லாம் எங்களுக்கு வியப்பா இருக்கு, ஒன்னும் தெரியல.
சார், இது தொடர்பா மேலிடத்துக்கு எதுவும் சொன்னா நல்லா இருக்கும் சார்.
எதுங்க?
தெரியாதுன்னு சொல்றதை விட போகலன்னு சொன்னா நம்ம காங்கிரஸ் நம்ம தலைவரா.
இல்லை, எனக்கு தெரியலையே அதை பத்தி. இப்ப நீங்க சொல்றீங்க, நான் இப்ப ஊடகங்கள்ல பார்க்கல, பத்திரிகையில படம் வரல, அவரும் சொல்லல. அப்படி சொன்னா நான் வந்து என்ன பண்ணுவேன், அகில இந்திய தலைமைக்கு கடிதம் எழுதுவேன். இது மாதிரி வந்து போய் பார்த்துருக்காங்களா, நீங்க அனுப்பியிருக்கீங்களா அப்படின்னு கேட்பேன். ஒண்ணுமே தெரியாத, எல்லாம் யூகங்களின் அடிப்படையில் எப்படி சொல்ல முடியும்?
அவரை சந்திச்சதா உங்களுக்கும் தகவல் இல்ல, அவர் தெரியலன்றீங்க. போய் சந்திச்சதாவே தெரியல.
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியல, உண்மையிலே தெரியாது.
சார், இது குறித்து மேலிடத்துக்கு தகவல் கொடுப்பீங்களா?
நீங்க மீண்டும் மீண்டும் அதிகாரப்பூர்வம் அதிகாரப்பூர்வமான பேச்சுவார்த்தை அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் அமைத்த குழு தான் அதிகாரப்பூர்வமான கமிட்டி. கிரீஷ் சோடங்கர் தலைமையில் இருக்கிறது தான் அதிகாரப்பூர்வமான கமிட்டி. அவங்க தான் பேசிட்டு இருக்கோம். நீங்க சொல்ற யூகங்களுக்கெல்லாம் எங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. எதை பத்தி எங்களுக்கு தெரியல.
தொடர்ந்து
அப்ப அகில இந்திய தலைமைக்கு நாங்க கேட்போம், அப்ப கேட்போம், அவங்களுக்கு தகவல் சொல்லுவோம்.
சார், அவர் பேட்டிகள்ல கூட ஒரு இன்டர்வியூ கொடுத்ததுல TVK க்கு ஆதரவாக தான் பேசிட்டு இருக்காரு. மேலும் நான் ஏற்கனவே ஒரு முறை Vijay சந்திச்சுட்டேன், சந்திச்சு பேசியிருக்கேன் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காரு அந்த பேட்டியில.
எங்களுக்கு அதை பத்தி ஒன்றும் தெரியலங்க.
சார், இது குறித்து மேலிடத்துக்கு தகவல் கொடுப்பீங்களா?
எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைமை வழிகாட்டுதல்ல கிரீஷ் சோடங்கர் தலைமையில ஐவர் குழுவை நியமித்திருக்கிறார்கள். நாங்க ஏற்கனவே மரியாதை நிமித்தமா போய் சந்தித்து வந்திருக்கோம். சந்திச்சுட்டு வந்த பிறகு அவர்கள் ஒரு குழு நியமிச்சு நீங்க பேசுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நாங்க பேசுவோம்.
சார், மக்கள் நீதி மய்யம்லாம் புதுசா வந்து திமுக கூட்டணியில இப்போ அங்கம் வகிச்சிருக்காங்க. ஏற்கனவே நீங்க 25 இடம் வாங்கிருக்கோம், 63, 41 தொடர்ச்சியா இப்போ வந்து 25 இடம் வாங்கிருக்கீங்க. இப்போ இந்த மக்கள் நீதி மய்யம் வந்தனால உங்களோட இடங்கள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கா சார்?
மரியாதையான எண்ணிக்கை, கண்ணியமான எண்ணிக்கை, எங்களை எண்ணிக்கை திமுக குறைச்சு மதிப்பிடாது. அதை அகில இந்திய காங்கிரஸ் தலைமையுடைய வழிகாட்டுதல்ல நாங்க பேசுவோம். ஓகே, ரைட்.
வாக்கு திருட்டுக்கு எதிராக டெல்லியில ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம் நடைபெறுது.
டிசம்பர் 14ஆம் தேதி எல்லோரும் டெல்லியில் கூட இருக்கிறோம்.